மேஷம் லக்னத்தை சேர்ந்த மேஷம் ராசியை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ லக்னம் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்க்கிறார் என்றால் சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியும் நடைமுறையில் நடந்தால் அதீதமான பணப்புழக்கங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்ப்பது அல்லது சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு பணவரவுகளை அதிகரிக்கும். மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் சஞ்சரிக்கும் போது 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அதாவது 2ஆம் இடத்தில் அதிபதியான சுக்கிரனின் புத்தியோ திசையோ நடைமுறையில் நடக்கும் போது பிரம்மாண்டமான பணவரவுகள் உண்டு. மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 11ஆம் இடத்தை பார்க்கும் போது சுக்கிரனின் திசையோ புத்தியோ நடைமுறையில் நடக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு 2ஆம் இடத்தின் அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்க வேண்டும் அல்லது 2ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். 11ஆம் இடத்தில் இருக்க வேண்டும் அல்லது 11ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். இந்த தருணங்களில் சுக்கிரனின் தசையோ புத்தியோ நடைமுறையில் இருந்தால் mesham rasi மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் அபரிவிதமாக அதிகரித்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான யோகங்களின் மூலமாக நிச்சயமாகவே உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு 2ஆம் இடத்தின் அதிபதியின் அல்லது 11ஆம் இடத்தின் அதிபதியின் தசா அல்லது புத்தி நடக்க வேண்டும். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசி எந்த ராசியாக இருந்தாலும் மேஷ லக்னத்திற்கு 2ஆம் இடத்தின் அதிபதி சுக்கிரன். எனவே சுக்கிர திசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான யோகங்களின் மூலமாக பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேஷம் லக்னத்திற்கு மேஷம் ராசிக்கு 11ஆம் இடத்தின் அதிபதி யார் என்று பார்க்கின்றபோது சனி. மேஷம் லக்னத்தில் பிறந்து எந்த ராசியாக இருந்தாலும் சனி திசை நடந்தால் பணம் கொட்டிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு சனி புத்தியோ தசையோ நடைமுறையில் இருந்தால்தான் அந்த யோகங்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். பணதன வரவுகளை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்தானம் என்றால் அது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம்தான். மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு லாபாதியாக இருக்கக்கூடியவர் சனி. உங்களுடைய பிறப்பு காலத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருந்தார் என்றால் சனியின் திசையோ புத்தியும் நடைமுறையில் வரும் போது உங்களுக்கு உறுதியாகவே பணப்புழக்கங்கள், பணவரவுகள், லாபங்கள் பல்வேறு விதங்களான யோகங்கள் மூலமாக அதிகரித்து பணக்கார யோகத்தை பெற முடியும். mesham rasi மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பிறப்பு காலத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார் என்றால் உங்களுக்கு நடைமுறையில் சனியின் தசையோ புத்தியோ நடந்தால் மிகப்பெரிய அளவிலான பணதன யோகத்தை அள்ளிக் கொடுத்து பணவரவுகளை அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த தருணங்களில் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு உண்டு. ஏனெனில் உங்களுடைய லாபாதிபதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்குள் பணத்தை குறிக்கக்கூடிய இடத்திற்குள் பயணிக்கும் போது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமையும். மேஷம் லக்னத்தில் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபாதிபதியான சனி 8இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார் என்றால் நடைமுறையில் உங்களுக்கு சனியின் தசா புத்தி நடைபெற்றால் அற்புதமான அருமையான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும்.
சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்தாலும் பணப்புழக்கங்களை அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவிலான யோகங்கள் உங்களுக்கு பண வரவுகளை லாபத்தின் மூலமாகவும் ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் அதிகரிக்கும். மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடமான விரய ஸ்தானத்திற்குள் சனி அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பார்த்தாலும் நடைமுறையில் சனியின் தசா புத்திகள் நடக்கும் பட்சத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களின் மூலமாக உங்களுக்கு பிரம்மாண்டமான பண வரவுகள் அதிகரிக்கும். சனி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்தாலும் பண வரவுகள் பணப்புழக்கங்கள் சரளமாகும். இன்னும் சொல்லப்போனால் சனி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 10ஆம் பார்வையால் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்தாலும் நடைமுறையில் சனியின் தசா புத்திகள் நடந்தேறும் பட்சத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அபரிவிதமாக உச்சத்திற்கு செல்லும். மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 2ஆம் இடத்தையோ ராசிக்கு 11ஆம் இடமான மிக முக்கியமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்தாலோ பணவரவுகள் அபரிவிதமாக இருக்கும். ஆக மேஷம் லக்னம் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 11ஆம் இடத்தை பார்த்தாலும் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் 2ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்த்தாலும் நடைமுறையில் சனியன் தசையோ புத்தியோ நடைபெறும் பட்சத்தில் கண்டிப்பாகவே மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல்வேறு விதங்களான யோகங்கள் மூலமாக, அதாவது குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக, திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக, லாட்டரி யோகத்தின் மூலமாக பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு நீங்கள் பணத்தில் புரளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும். மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கிய ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 3ஆம் பார்வையால் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்தால் நடைமுறையில் சனியின் தசா புத்திகள் நடைபெற்றால் உங்களுக்கு உறுதியாகவே பல்வேறு விதங்களான யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் மூலமாக பண வரவுகள் நிறைந்து கிடைக்கும். மேஷம் லக்னம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 2ஆம் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனியும் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பணவரவுகளை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்களாக திகழ்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் அல்லது சனியின் சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருந்தால் பணவரவுகள் அபரிவிதமாக அதிகரிக்கும். மேஷம் லக்னக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதியாக கருதக்கூடிய சுக்கிரனும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் பிறப்பு காலத்தில் சேர்ந்து இருந்தால் அல்லது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சனியும் தங்களுடைய பார்வைகளை உங்களுடைய ஜனன காலத்தில் பரிவர்த்தனை செய்து கொண்டாலும் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். பணத்தை நீங்கள் தினமும் எண்ணிக்கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு பணம் கட்டு கட்டாய் கொட்டும். பணப்பெட்டி வழியக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பண வரவுகள் மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்கள் என்று பார்க்கின்ற போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானமாகும். இந்த இரண்டு இடங்களும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்தானங்களாகும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வருவாய் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாக கூடிய காலகட்டங்கள் எந்த காலகட்டங்கள் என்று பார்க்கின்ற போது இந்த இரண்டாம் இடத்தில் அதிபதியின் திசையும் 11ஆம் இடத்தின் அதிபதியின் திசையும் நடைமுறையில் நடந்தேற்கூடிய தருணங்களில் அல்லது 11ஆம் இடமான லாபஸ்தான அதிபதியின் புத்தி இரண்டாம் இடமான தனஸ்தான அதிபதியின் புத்தி நடக்கும் காலகட்டங்களில் உங்களுக்கு கோடீஸ்வர யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், லாட்டரி யோகங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் கூட. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் என்பது நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மேஷம் லக்னம் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் பிறப்பு காலத்தில் இருந்தால் அந்த திசையோ புத்தியோ வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் அதிகரித்து கோடீஸ்வர யோகம் கிடைத்து பணத்தில் புரளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி மேஷம் லக்னம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பண தன யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவராக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு அபரிவிதமான பண வரவுகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக உங்களுடைய ராசிக்கு 11 ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியான சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் போன்ற கிரகங்களின் தசா புத்திகள் உங்களுக்கு நடைமுறையில் நடந்தேறும் போது உங்களுடைய ஜனன காலத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலோ அல்லது 11ஆம் இடத்திலோ சஞ்சரித்தாலோ அல்லது பார்த்தாலோ சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அல்லது இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலோ பார்த்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான தருணங்களில் பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரியான நேரங்களில் மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் பண கஷ்டங்கள் என்பதே இருக்காது. மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக, மிகப்பெரிய அளவிலான பணக்காரர்களாக, உலகத்திலேயே பணக்காரர்களின் பட்டியலில் நம்பர் 1 என்று திகழக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பணக்காரர்களாக மாறுவதற்கான மிக முக்கியமான இடங்களில் ஒரு இடமாக கருதப்படுவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூடதான். ஏனெனில் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு அதிபதியும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது லாட்டரி யோகங்கள், ஷேர் மார்க்கெட் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள், ரேஸ்ட் இவ்வாறான வழிகளாக பணவரவுகளை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடியவர் மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்த உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன்தான். mesham rasi மேஷம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியும் உங்களுக்கு அபரிவிதமான பணப்புழக்கங்களை அள்ளி கொடுப்பார்.
இன்னும் சொல்லப்போனால் மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு 8ஆம் இடமான திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் பலம் பெற்று இருந்தாலும் எதிர்பாராத பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத நேரத்தில் பெருங்கொண்ட பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம். mesham rasi மேஷம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு 8ஆம் இடம் பலம் பெற்று இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பணவரவு என்பது கண்டிப்பாக இருக்கும். இதில் மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால் இவ்வாறாக 8ஆம் இடம் பலம் பெறும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் என்பது உழைக்காமல் நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பணமாக இருக்கும். இவை எல்லாவற்றிலும் மேஷம் லக்னம் மேஷம் ராசியில் பிறந்த யாருக்கெல்லாம் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதி ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதி 2ஆம் இடத்தை பார்த்தோ 2ஆம் இடத்தில் அமர்ந்தோ 11ஆம் இடத்தை பார்த்தோம் 11ஆம் இடத்தில் அமர்ந்தோ இந்த தருணங்களில் நடைமுறையில் உங்களுக்கு அவர்களின் தசா புத்திகள் நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாகவே பணவரவுகளை நீங்கள் பார்க்க முடியும். mesham rasi மேஷம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு பணப்புழக்கங்களை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்று பார்க்கின்ற போது மிக முக்கியமானவர்கள் சுக்கிரன் சனி. மேஷம் லக்னம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சனி மட்டும்தான் மிகப்பெரிய அளவிலான பணங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக அமைகிறார்கள். இவர்கள் உங்களுடைய பிறப்பு கால நேரத்தில் பலம் உள்ளவர்களாக இருந்தால் உங்களுக்கு எந்த திசை நடைமுறையில் இருந்தாலும் சரி, எந்த புத்தி நடைமுறையில் இருந்தாலும் சரி, அந்த அந்த தசைகளோடு புத்திகளோடு இந்த சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலோ பார்வை பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் பணப்புழக்கம் என்பது mesham rasi மேஷம் லக்னக்காரர்களுக்கு அபரிவிதமாக இருக்கும். கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அருமையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். mesham rasi என்பது கால புருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக இருக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு அதிபதி மங்கள காரகரான செவ்வாய். மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரம் பரணி கார்த்திகை முதல் பாகம் அடங்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வேகம் அதிகம் இருக்கும். கோபகுணம் இருக்கும். அவசரப்படுவீர்கள். பஞ்சுவாலிட்டியாக இருப்பீர்கள். எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் முன் நின்று நடத்தி காரிய வெற்றிகளை பெறுவீர்கள். நீங்கள் தொட்ட காரியங்கள் வெற்றி அடையும் வரையில் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீர்கள். குடும்பத்திற்காகவும் ஊருக்காகவும் நாட்டிற்காகவும் அதிகம் உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள்தான். நீதி நேர்மையோடு இருக்கக்கூடியவர்கள் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். எந்தவிதமான விஷயங்களும் சரியாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள்.